வேண்டு வன கேட்டியே ஞானத்தை எல்லாம் நடுங்கு முரல்வன ஞானத்தை எல்லாம் நடுங்கு பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கம் பாடுடையனவே சால பெறும் பறைய பல்லாண்டி செய்றே சால பெறும் பறைய பல்லாண்டி செய்றே கோல விளக்கே கொடியே விதானமே கோல விளக்கே கொடியே பொருள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே நீலக்கல் நிறத்தவனே மிதப்பவனே பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பஞ்ச ஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் விளக்கம் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தி இருக்கிறார் இந்த சங்கின் கதையை கேளுங்கள் பஞ்சசன் என்ற அசுரன் சாத்திபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான் கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார் குரு தன் மகனை கொன்று அசுரனை பழி வாங்க வேண்டும் என சாந்திபனி முனிவர் உத்தரவிட்டார் கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்துக் கொண்டார் அசுர சங்கு என்பதால்தான் தான் குரு அதை ஊதும்போதெல்லாம் போதெல்லாம் அதன் பேரொளி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின